கங்கை கொண்ட சோழன், கடாரம் கொண்ட சோழன், மும்முடிச் சோழன், உத்தமச் சோழன், வீர சோழன், பூர்வதேசன் முதலிய பட்டங்களுக்குச் சொந்தக்காரன் மதுராந்தகன் என்ற ராஜேந்திர சோழன். மாமன்னன் ராஜராஜனுக்கும் வானவன் மாதேவிக்கும் புதல்வனாக பிறந்தான். சகல போர்க்கலைகளையும் பயின்றதுடன் நூல்கள் பலகற்று பண்டிதச் சோழனாகவும் ஆன பெருமைக்குரியவன். 20ஆம் வயதில் இளவரசனாகி புலிக்கொடி ஏந்திய சோழ பேரரசு படைகளுக்கு தலைமை தாங்கி பல போர்களை தந்தைக்கு பதிலாக முன்னின்று களமாடிய வீரதீரன். கிபி 1012 முதல் 1022 வரை இலங்கை மற்றும் இந்திய பகுதிகளுக்கு படையெடுத்துச் சென்று வெற்றி கொடி நாட்டிய மாவீரன். மைசூர் பகுதியான வனவாசி, ஹைதராபாத்திற்கு அருகேயுள்ள கொள்ளிப்பாக்கை, வடக்கு கர்நாடகத்தில் உள்ள சாளுக்கியர்களின் இரட்டைப்பாடி ஏழரை இலக்கம், தெற்கு மகாராஷ்டிர தலைநகரான மன்னை கடக்கம், இலங்கையின் அனுராதபுரம், காவேரி உற்பத்தியாகும் குடமலை நாடு, மாலத்தீவு மற்றும் லட்சத்தீவுகளின் பல பகுதிகள், சாந்திமத்தீவு ஆகியவற்றை கைப்பற்றினார். கலிங்கம் மீதும் போர் தொடுத்தார். தென்னிந்தியாவின் பல முக்கியமான பகுதிகளை கைப்பற்றிய பின்னர் தெற்கு சத்தீஸ்கரின் சக்கரக்கோட்டம், பீகார், தங்காதசாரல் வங்காள தேசம் என கங்கை கரை வரை சென்று போரிட்டான். வென்றான். கங்கை நீருடன் தாயகம் திரும்பினான். தமிழர்கள் நெடுங்காலமாக வணிகம் செய்து வந்த கடல் வழியில் பல இன்னல்களை உருவாக்கிய ஸ்ரீ விஜய மன்னனை ஒடுக்க கிபி 1025 அலைகடல் நடுவுள் பலகலம் செலுத்தி 12க்கும் அதிகமான துறைமுக நகரங்களை கைப்பற்றியதோடு பாலேம்பான் நகரையும் முற்றுகையிட்டார். அதைத் தொடர்ந்து மலையூர், மேவிலி வங்காம், சுமத்ராவின் பண்ணை, இலாமுரி தேசம், மலேசியாவின் வல்லைப்பந்தூர், கடாரம், தாய்லாந்தின் லங்கசோகம், மாதமலிங்கம், தலைத்தக்கோலம், அந்தமான் நிக்கோபார் தீவுகளின் மணக்காவேர், தற்போதைய தெற்கு மியான்மரின் துறைமுக நகரமான மாபாபாலம் என தென்கிழக்கு ஆசிய பகுதிகள் முழுவதையும் தன்னுடைய ஆளுகையின் கீழ் கொண்டு வந்து சோழ நாடு திரும்பினான். சோழர்களின் ஆளுகை ராஜேந்திரனின் ஆட்சி காலத்தில் விரிந்து பரந்திருந்தது. இதற்கு முக்கிய காரணம் வேறு இந்திய மன்னர்கள் யாரும் கற்பனை கூட செய்து பார்த்திராத கடற்படையை இவன் கட்டமைத்ததுதான். இந்த மாபெரும் கடற்படை மூலம் வென்ற நாடுகளை தம் அதிகாரத்துக்குள் வைத்துக் கொண்டார். இந்தியாவிலும் வெளிநாடுகளிலும் வணிக குழுக்களை ஒழுங்கமைத்து சீனா வரை வர்த்தகம் செய்தனர். இவனது கடல் கடந்த வெளிநாட்டு போர்ப்பயண நிகழ்வானது இந்திய வரலாற்றில் ஒரு மைல்கல்.
சோழர்கள் தங்கள் மிக பெரும் சாம்ராஜ்யத்தை ஆள்வதற்காக சிறந்த நிர்வாக அமைப்பை உருவாக்கினர். யானைப்படை, குதிரைப்படை, காலாட்படை, கடற்படை கொண்ட நன்கு கட்டமைக்கப்பட்ட போர்ப்படை அவர்களிடம் இருந்தது. மக்களுக்காக சிறந்த மருத்துவமனைகளை பராமரித்தனர். வேளாண்மையிலும் சாலை பணிகளிலும் நீர்ப்பாசனத்திலும் திறன்மிக்கவர்கள் பணிபுரிந்தனர். கட்டடக்கலை, சிற்பக்கலை, ஓவியக்கலை ஆகியவற்றிலும் தன்னிகரற்ற முத்திரை பதித்தனர். இசை, பாடல், நாட்டியம் என அனைத்து நுண்கலைகளையும் வளர்த்தனர். தஞ்சையில் தன் தந்தையாரால் எடுப்பிக்கப்பட்ட பெருவுடையார் திருக்கோவிலைப் போல் தன் தலைநகரிலும் கங்கை கொண்ட சோழேஸ்வரம் கோவிலை நிறுவி சோழகங்கம் ஏரியையும் உருவாக்கினார். மேலும் முடிகொண்ட சோழன் திருமாளிகை, கங்கை கொண்ட சோழன் மாளிகை, சோழ கேரளன் திருமாளிகை என்ற பெயர்களில் இங்கு பெரிய அரண்மனைகள் கட்டப்பட்டிருந்ததாக கல்வெட்டுகள் குறிப்பிடுகின்றன. கங்கை கொண்ட சோழபுரத்தில் உள்ள மாளிகை மேடு பகுதியில் TamilNadu தொல்லியல் துறை மேற்கொள்ளும் 2022ஆம் ஆண்டுக்கான அகழாய்வை மாண்புமிகு TamilNadu முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்தார். செங்கல் கட்டுமானங்கள், கூரை ஓடுகள், பானை ஓடுகள், உலோகப் பொருட்கள், இரும்பு ஆணிகள், செம்பினாலான பொருட்கள், செப்பு காசுகள், தங்கக்காப்பு, கண்ணாடி மணிகள், வளையல் துண்டுகள், தந்தத்தினாலான பொருட்கள், வட்டச் சில்லுகள், அலங்கரிக்கப்பட்ட சுடுமண் கெண்டி மூக்குகள், சீன பானையோடுகள் என 1003 தொல்பொருட்கள் இதுவரை கிடைத்துள்ளன. இந்த அகழாய்வு ராஜேந்திர சோழனின் பெருமைகளை உலகுக்கு பறைசாற்றும். ராஜேந்திர சோழனின் ஆட்சி காலத்தில் உருவான வரலாற்று பெருமைமிக்க நகரங்கள் நமக்குள் பெருமித உணர்வை அரும்பச் செய்கின்றன. அந்த பெருமித உணர்வு ஒரு மாபெரும் பண்பாட்டை உருவாக்கித் தந்த நமது முன்னோருக்கு நாம் செலுத்தும் மிகச்சிறிய நன்றி பெருக்காகும். தமிழர்களின், குறிப்பாக சோழர்களின் கடல் கடந்த வெற்றியை கொண்டாடும் விதமாகவும் அவர்களின் கடற்படை வலிமையை உலகுக்கு பறைசாற்றும் விதமாகவும் கங்கை கொண்ட சோழபுரத்தில் ஓர் அருங்காட்சியகம் உருவாக்கப்படும் என அறிவித்துள்ள மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை உரித்தாக்குகிறோம்.